ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளைய நம்முடைய வாழ்க்கையிலே புதிய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் திருவசனத்தை கூர்ந்து கவனிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது, அழகாய் ஆண்டவர் எழுதி வைத்தார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? அப்ப இந்த வாக்குத்தத்தமுள்ள வார்த்தைய இப்ப புது மொழிபெயர்ப்புல வாசிக்கிறோம்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? பலவிதமான மொழிபெயர்ப்புகள் உண்டு, அர்த்தம் மாறாமல். ஆனால் புது மொழிபெயர்ப்புல என்ன அழகா எழுதி வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, அற்புதமா எழுதி வச்சிருக்காங்க பாருங்களேன். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றி விட்டது. என்ன அழகான தமிழ் பாருங்க, இப்பொழுதே அது தோன்றி விட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? அப்ப கூர்ந்து கவனிக்க சொல்றாரு. இதுவரை, இன்று வரை, இந்த வினாடி வரை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை, கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நீ கூர்ந்து கவனித்தாயானால் உன் தகுதிக்கு ஏற்றாற்போல் கொடுக்கவில்லை, உன்னுடைய அந்தஸ்துக்கு ஏற்றாற்போல் கொடுக்கவில்லை, உன் படிப்புக்கு ஏற்றாற்போல் கொடுக்கவில்லை. கர்த்தர் உன் தகுதியில்லாத உன்னை தகுதிப்படுத்தி தன்னுடைய கிருபையினாலே முடிசூட்டி உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து வைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. இதை கொடுத்தவர் இனிமேலும் கொடுக்காமல் இருப்பாரோ? இன்று வரை நடத்தினவர் இனிமேல் நடத்தாமல் இருப்பாரோ? யோசித்து பாருங்க. அதை கூர்ந்து கவனிக்க சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? ரொம்ப அலட்சியமா அப்படியே விட்டுறோம். அதை எந்த நிலைமையில இருந்து எந்த நிலைமைக்கு ஆண்டவர் நம்ம உயர்த்தினார். ஹல்லேலூயா. அதுதான் முக்கியம் பாருங்களேன். எந்த நிலைமையில இருந்து எவ்வளவு உயர்த்தி இருக்கிறார் இல்லையா? அருமையாய் நம்மளை எவ்வளவு தூரம் உயர்த்தி அழகு பார்க்கிற தெய்வம் அவர். கணவனை கொடுத்து, மனைவியை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, பேர பிள்ளைகளை கொடுத்து, எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல சமுதாயம் கொடுத்து, நல்ல உறவுகளை கொடுத்து, நல்ல ஆன்மீகங்களை கொடுத்து, நல்ல விதமான வாழ்க்கையை கொடுத்து, நல்ல வேலை, தொழில், வியாபாரம், ஊழியங்களை கொடுத்திருக்கிறாரே, அதனை கூர்ந்து கவனிக்கவில்லையா? அதை விட்டுட்டு எப்பொழுதுமே குறை சொல்றது, எதுலேயுமே குறை. நம்ம கண்ணில் சொல்லுவாங்கல்ல, மஞ்சள் கலர் கண்ணாடி போட்டா மஞ்சளா தெரியும். நம்ம மாதிரி இந்த கண்ணாடியை கைட்டுங்க. முதல்ல நல்ல நிறைவாய் பார்க்கிற கண்ணாடி. ஒருவேளை அவங்க தப்பே பண்ணிருக்கலாங்க, தப்பே செய்திருக்கலாங்க, தப்பு மட்டுமே செய்யலாம். ஆனா நீ பார்க்கிற பார்வையில் எப்படி பார்க்கிற, ஏன் அப்படி நடக்கிறது, அவங்க செய்த நன்மையெல்லாம் முதல்ல நம்ம பார்ப்போம், அவங்க செய்த நல்லதெல்லாம் பார்ப்போம். அப்படி என்றால் இந்த தவறு பெருசாய் தெரியாது. நீங்க நேரா போய், ஐயா நீங்க பேசுனது தவறுங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன், எல்லாம் தலைக்கீழாய் மாறி போகும் இல்லையா? நான் எப்பயுமே அப்ரிசியேஷன் பண்ண கத்துக்கணும் பாருங்களேன். ஒரு சின்ன வார்த்தை நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி பாருங்க. நீங்க நடத்தின கூட்டம், நடத்தின மீட்டிங், நடத்தின எல்லா விதமான காரியம் நல்லா இருந்துச்சு சொல்லி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறும் இல்லையா? நீங்க சொல்றதுக்கு மனசே இல்லை. எது தடுக்குது தெரியுமா? என் ஈகோ தடுக்குது, என் பதவி தடுக்குது, என் பட்டம் தடுக்குது, என்னோட பொறுப்பு தடுக்குது, என்னோட வயசு தடுக்குது. ஏன் நான் போய் சொல்லணும் இல்லையா? எனக்கு தெரியாதா? நான் முந்நூறு வருஷம், நானூறு வருஷம், ஐநூறு வருஷம் வசனத்தை கேட்கிறேன், சொல்றோமா இல்லையா?
ஆனா இன்னைக்கு கேட்டு பாருங்க, அது புதியதா இருக்கு. நாள்தோறும் அவைகள் புதியவைகள். நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபையே. ஒரு நாளும் மறந்து போகவே கூடாது. அழைத்தவர் உண்மை உள்ளவர், அப்படியே செய்வார். அதை கூர்ந்து கவனித்து பாருங்களேன், உங்க வாழ்க்கை மாறும், ஆசீர்வாதம் தேடி வரும். ஒரு விசை கண்களை மூடலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வாத திருநாளில இதை பார்த்துக்கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில புதிய ஆசீர்வாதங்கள், அபிஷேகம் நிறைந்த நன்மைகள் கடந்து வரட்டும் அப்பா. தடைகள் எல்லாம் மாற்றி போடுது. உம்முடைய கிருபைக்கும் வல்லமைக்கும் பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என் தேவன் நடத்தும்படியாய் உம்முடைய பாதத்துல தாழ்மையாய் ஒப்புக் கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.